Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அழிவு வரும் முன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பா இருக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. இன்றைக்கு நமக்கு அழிவு வர்றது நம்ம கண்ணுக்கு சில நேரம் தெரியவே தெரியாது. அழிவு வர்றது நமக்கு தெரியவே தெரியாது. அழிவு வரும் முன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பா இருக்கணும். எல்லா இருதயங்களும் ஆராய்ந்து அறிகிற தெய்வம் நம்ம ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு. என்ன இருக்குது, என்ன பெயரு? எல்லாருடைய இருதயங்களையும் அவர் ஆராய்ந்து அறிகிறவர். மனுஷனுடைய இருதயத்தை அவர் ஆராய்ந்து அழி அறிகிறவர். இன்றைக்கும் ஆராய்ந்து அறிகிறவர்களுக்கு முன்பாக நம்மளுடைய இருதயத்தை நம்ம பரிசோதிக்கிறவர்களா இருக்கிறோம். அன்பு தேவ ஜனமே, நம்மளுடைய இருதயம் எப்படிப்பட்டது? இருதயமானது கிறுக்குள்ளதும் கேடு உள்ளதுமா இருக்கிறது. இருதயத்தை நிரவினால் வாய் பேசும். இன்றைக்கு நம்ம பேசுகிற வார்த்தை இன்னத்தை இருதயத்தில் நிரப்பிக் கொண்டிருக்கிறோம். கசப்பு, கோபம், வைராக்கியம், இப்படிப்பட்ட காரியங்கள் நிரப்பும் போது அப்படிப்பட்ட கனிகள் தான் வெளிப்படும், அப்படிப்பட்ட கிரியைகள் தான் வெளிப்படும், அப்படிப்பட்ட வார்த்தைகள் தான் வெளிப்படும். மனுஷனுடைய இருதயம் இருமாப்பா இருக்கும். இருமாப்பா இருக்கிறதுக்கு இருதயத்துல இடம் கொடுக்கிறோம். இன்னைக்கு இருதயம் இருமாப்பா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நம்ம இடம் கொடுக்கிறோம். எப்படி, எதுக்கு இடம் கொடுக்கிறோம்? நமக்கு வர அழிவு தெரியாத சில நேரத்துல எல்லா காரியங்களை குறிச்சும் நம்ம இடம் கொடுத்து இருதயத்துல ஸ்டோரேஜ் பண்ணிடுறோம். ஸ்டோரேஜ் பண்ணி பத்திரப்படுத்தி வச்சிடறோம். சில காரியங்களை இருதயத்துல பாதுகாத்து வைக்கிறோம். அது என்னத்தை கொண்டு வருமா? அழிவு கொண்டு வரும். மனுஷனுடைய இருதயத்தை இருமாப்பா இருக்கும்போது இருமாப்பா உள்ள இருதயம் என்னத்தை காணுமா? அழிவை காணும். அன்பு தேவஜனமே, உங்களுடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருக்குது? அந்த இருமாப்பு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? அந்த வார்த்தைக்கு அர்த்தத்தை பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருந்துச்சு. ஆண்டவரே, என் இருதயம் இப்படிப்பட்டதா இருக்கா, இருமாப்பு உள்ளதா இருக்குதானே? ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கிறவங்களா இருக்கணும். என்ன காரியங்களை நம்ம பார்த்தாலோ கேட்டாலோ பெற்றுக்கொள்ளும் போதும் என்னுடைய இருதயம் இந்த சூழ்நிலையில எப்படி இருக்குது, இந்த நிலைமையில என் இருதயம் எப்படிப்பட்டதா இருக்கு, கர்த்தருக்கு முன்பாக எப்படிப்பட்டதா இருக்குது, ஜீவனுள்ள தேவனுக்கு முன்பாக எப்படிப்பட்டதா இருக்குது, அவருடைய வார்த்தைக்கு முன்பாக எப்படிப்பட்டதா இருக்குது, அவருடைய சமூகத்துல எப்படிப்பட்ட இருதயத்தோட நான் நுழைகிறவனா இருக்கிறேன், நுழைகிறவளா இருக்கிறேன் என்பதை நம்மளை நம்மளே ஆராய்ஞ்சு பார்க்கணும். அந்த இருதயம் எப்படிப்பட்டதா இருக்குமா? அந்த இருமாப்பு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? பெருமை, பெருமை, தலகணம், கர்வம். பயங்கரமான ஒரு வார்த்தைகள், பயங்கரமான ஒரு வார்த்தை. அந்த இருதயத்தை இருமாப்பு என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? பெருமை, கர்வம், தலகணம். நான் தான், யாருக்கும் தன்னை தாழ்த்தாதவங்க, நான் சொல்றது நான் செய்யறது தான் சரின்ட்டு நினைக்கிறவங்களுக்குள்ள நினைக்கும். அப்படியாப்பட்ட காரியம் பிசாசோட காரியம். அப்படியாப்பட்ட காரியம் பிசாசோட காரியம்.
அவன் பெருமைக்குரியவனா இருக்கிறான். அவன் எல்லாவற்றையும் சாஷ்டாங்கமாய் என்னை பணிந்து கொள்வாயானால் எல்லாவற்றையும் உங்களுக்கு தரேன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கிட்டே சொன்னவன். அவனுக்குள்ள பெருமை இருக்கு, அது பசா பிசாசனுடைய கிரியே. தலகன கர்வம் இருக்கு, பிசாசு கூட கிரியே. நேபுகாத் நேச்சாருக்குள்ள அப்படியாப்பட்ட கிரியைகளை பிசாசு கொண்டு வந்தான். பெருமையினால் விழுந்து போன நேபுகாத் நேச்சார், பெருமையினால் விழுந்து போன நேபுகாத் நேச்சார். நம்மளுடைய இருதயம் எப்படிப்பட்டது என்பதை நம்மளை பரிசோதிக்கணும். அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற நம்ம ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்மள இருதயம் எப்படிப்பட்டது என்பதை நம்ம பரிசோதிக்கிறவங்களா இருக்கோம். என் இருதயத்துல பெருமை இருக்கா? பெருமையான கிரியைகளுக்கு என் இருதயத்தை ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கனா? தலகண கர்வத்துக்கு நான் என் இருதயத்தை இருமா பார்க்கும்படி நான் ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கிற காரியங்கள் வெளியே வரும். அது எங்க என்ன நடத்தும்? அழிவுக்கு, அழிவுக்கு நேரம் நடத்திடும். அழிந்து போகும்படி கர்த்தர் என்னை உண்டாக்கலைங்க. கர்த்தர் என்ன அதுக்காக உண்டாக்கல. என்ன அவரை துதிக்கும்படி ஆராதிக்கும்படி இந்த ஜனத்தை கர்த்தர் அதற்காக தான் தெரிந்து கொண்டாருங்க. அந்த மனுஷனுடைய இருதயம் இருமாப்பா இருக்கும். அழிவு வரும் முன் மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. அவருடைய மே அந்த மேன்மையானவருக்கு முன்னானது தாழ்மை. நம்ம தாழ்மையா இருக்கணும். மேன்மையானவர் தொழுது கொள்ளும்படி, மேன்மையானவரை தொழுது கொள்ளும்படி, மேன்மையான கிரியைகளை செய்கிறவரை தொழுது கொள்ளும்படி, எல்லா எல்லா மேன்மைக்குரியவரை தொழுது கொள்ளும்படி. அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையின் மரண பரியந்தம் தன்னைத்தான் தாழ்த்தினார். கீழ்ப்படிந்தவராகி தன்னைத்தான் தாழ்த்தினார். தாழ்மை எப்போ இருந்துமா? கீழ்ப்படியும் போது தான் வருங்க. சொல் பேச்சு கேட்கும் போதுதான் தாழ்மை வெளிப்படும். கீழ்ப்படியணும். கீழ்ப்படிஞ்சு தன்னைத்தான் தாழ்த்தின இயேசு அதை செஞ்சாரு. சத்திய வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அதை தான் நம்மள செய்யணும். கீழ்ப்படிந்து தன்னை தானே தாழ்த்தினவரா இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை தான் கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவனா தெரிந்தார். இன்னைக்கு ஆண்டவரோட இருதயத்துக்கு ஏற்றவனா நம்ம இருக்கிறோமா? அந்த மனுஷனுடைய மனுஷனுடைய இருதயத்துல என்ன இல்லை? தாவீதோட இருதயத்துல இருமாப்பு இல்லை, பெருமை இல்லை, கர்வம் இல்லை, தலகணம் இல்லை. அந்த இருதயத்தை தான் கர்த்தர் பார்த்தாரு. அவரோட இருதயத்துக்கு ஏற்றவனா அவரை தெரிந்து கொண்டார். அன்பு தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. அவருடைய இருதயத்தில் இருந்தது தாழ்மை. கடைசி வரைக்கும் அவர் தாழ்மை இருந்ததுனாலதான் அவர் இருதயத்துக்கு ஏற்றவனாய் பெயர் பெற்றார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கும் கர்த்தருடைய வசன வார்த்தையின்படி அழிவுக்கும் அழிவு வரும் முன் மனுஷனுடைய இருதயம் எப்படி இருக்கும்? என்னுடைய வாழ்வு எப்படி எதை நோக்கி போய் கொண்டிருக்கு? நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். அழிவு வரும் முன் மனுஷனுடைய இருதயம் எப்படி இருக்கும்? இருமாப்பா இருக்கும். ஐயோ என் இருதயம் இருமாப்பா இருந்தா எனக்கு என்ன தேடி என்ன வருது? நான் என்னத்தை தேடி போய் கொண்டிருக்கிறேன்? அழிவுக்கு நேரா போய் கொண்டிருக்கேன். ரொம்ப சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கிற அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தருடைய வார்த்தையை நம்ம வாசிக்கணும், யோசிக்கணும். வாசி, யோசி, நேசின்னு கர்த்தருடைய வார்த்தை இருக்கு. தினந்தோறும் அவருடைய வேதத்தை வாசிக்கணும், நேசிக்கணும், யோசிக்கணும். அவர் சமூகத்துல தன்னை தாழ்த்தணும், இருதயத்தை பரிசோதிக்கணும். ஆண்டவரே என்னை நேர் வழியா நடத்துங்க, நித்தியத்துக்கு நேரம் நடத்துங்கப்பா. அந்த மேன்மையானுடைய பாதைக்கு நேரா நடத்துங்கப்பா, தாழ்மையா என்னை அர்ப்பணிக்கிறப்பா என்று சொல்லும்போது தான் அந்த மேன்மையான தாழ்மை ரூபமாய் வந்தருடைய குணாதிசயங்கள் நமக்குள்ள வெளிப்படும். கண்களை மூடி, அன்பின் பரலோக பிதாவே, கேட்ட முடிய சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு அடிகளோடு கூட இருந்து சத்திய வார்த்தைகளை கேட்டு ஜெபிக்கிற தன்னை தாழ்த்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நன்றி. அவர்களுடைய இருதயத்தை பரிசோதிக்கிற கர்த்தருடைய கரங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. ஜீவனுள்ள தேவன் ஜெபம் கேட்டிருக்கீங்களா, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, மேன்மைக்கு முன்னானது தாழ்மையே. பெருமை வந்தா வாழ்க்கையில வெறுமை தான் காணப்படும். தாழ்மையா இருக்கும்போது அவருடைய கிருபை என்னாலும் தாழ்மையா இருக்கிறவங்ககிட்ட கர்த்தருடைய கிருபை இருக்குங்க. தாழ்மை உள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துகிறார். அதை உயர்த்துகிற தேவனுடைய பிள்ளைகள் நீங்களும் நானும் தான். God bless you. Have a blessed day.